முடியெல்லாம் உதிருது, சருமம் பளபளப்பாவே இல்லை, தோலெல்லாம் சுருங்குது, எனர்ஜியே இல்லைனாலும் இந்த ஒரு மேஜிக் பவுடரை செஞ்சு வச்சு டெய்லி குடிச்சிட்டு வாங்க. அதிகம் புரத சத்து நிறைந்துள்ள பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட் சம அளவு எடுத்து சிம்லே வச்சு லைட்டாக வறுத்துட்டு மாற்றி வச்சுக்கலாம். Anti oxidants, omega 3 fatty acids, நல்ல கொழுப்புகள் நிறைந்துள்ள சூரியகாந்தி விதை, தர்பூசணி விதை, பூசணி விதை, வெள்ளரி விதையை சிம்லே வச்சு நல்லா வறுத்துட்டு அதையும் மாற்றிக்கலாம். அயன் சத்து அதிகம் நிறைந்துள்ள தாமரை விதை மக்கானாவை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்து வறுத்துக்கலாம். வாசனைக்கு ஏலக்காய் தூள், சுக்கு அதையும் சூடு வர வரைக்கும் வறுத்துட்டு விதைகள் நீக்கிய 5 உலர்ந்த பேரிச்சம்பழம், ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு பனங்கற்கண்டு எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு கொஞ்சமாக குங்குமப்பூவை கலந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணலாம். இத்தனையும் செய்ய கஷ்டமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வேலையை ஈஸியாக்க ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் பேஜில் இதே மெத்தடில் செஞ்ச பயோட்டின் ட்ரிங்க் பவுடர் செஞ்சு கொடுக்குறாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் இல்லைன்னா வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். வயசு வித்தியாசம் இல்லாமல் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாரும் குடிக்கலாம். டெய்லி ஒரு ஸ்பூன் பாலில் கலந்து குடிச்சு பாருங்கள், மாற்றம் உங்களுக்கே தெரியும்.